அண்மை செய்தி. அனைத்து பொது போக்குவரத்துகளையும் இணைக்கும் வகையில் ஒரே கியூஆர் பயணச்சீட்டு பெறும் வகையில் சென்னை ஒன்று மொபைல் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பொது போக்குவரத்துகளையும் இணைக்கும் வகையில் ஒரே கியூஆர் பயணச்சீட்டு பெறும் வகையில் சென்னை ஒன்று மொபைல் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை ஒன்று மொபைல் செயலியை வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். சென்னை ஒன்று மொபைல் செயலி பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் மற்றும் கேப், ஆட்டோக்களை ஒரே கியூஆர் பயணச்சீட்டு மூலம் ஒருங்கிணைக்கும் என்றும், இந்தியாவிலேயே முதன்முறையாக அனைத்து பொது போக்குவரத்துகளையும் இணைக்கும் வகையில் சென்னை ஒன்று மொபைல் செயலி தற்போது தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. சென்னை ஒன்று மொபைல் செயலி மூலம் பொதுமக்கள் பேருந்துகள், மெட்ரோ மற்றும் புறநகர் ரயில்களில் நிகழ்நேர இயக்கத்தை அறிந்து கொள்ள முடியும் என்றும், ஒரே பயண பதிவின் மூலம் அனைத்து போக்குவரத்து முறைகளிலும் பயணம் செய்யவும் முடியும் என்றும், ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் மக்கள் பயன்படுத்திடும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை ஒன்று மொபைல் செயலி மூலம் எளிதாக கட்டணம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்று பயன் அடையலாம் என்றும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பொது போக்குவரத்துகளையும் இணைக்கும் வகையில் ஒரே கியூஆர் பயணச்சீட்டு பெறும் வகையில் சென்னை ஒன்று மொபைல் செயலி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த செயலியை வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாக தற்போதைய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.